நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு சொல்லுவீங்கல்ல, அதாவது உங்க வீட்டுல யாரோ ஒரு வேலையை பார்க்கல, அவங்கள நல்லா கூப்பிட்டு நல்லா திட்டு திட்டு திட்டிடுறீங்க. அடுத்த தடவையிலேருந்து அவங்க அந்த வேலையை ஒழுங்கா பண்ணாங்கன்னா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படிம்பாங்க. அது தப்பு. இவங்களுக்கு தான் முதல்ல சூடு வைக்கணும். ஏன் தெரியுமா? நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அதுதான் உண்மையான பழமொழி. சுவடு அப்படின்னா என்ன? இந்த மாட்டுடைய குழம்பு அடி பதிகிறது அல்லவா, அது. இப்போ இந்த மாடு வலிமையானதா இல்ல தொத்தல் மாடான்னு எதை வச்சு கண்டுபிடிக்கலாம்? அந்த மாட்டை சேத்துல நடக்க வைப்பாங்களாம். நடக்கும்போது அந்த மாட்டுடைய குழம்பு எவ்வளவு ஆழம் பதிகிறதோ அத்தனை வலிமை அதுக்கு இருக்குன்னு அர்த்தம். தொத்தல் மாடா இருந்தனாக்கா அப்படியே காலை வச்சுட்டு போயிட்டே இருக்கும் போல இருக்கு. அதனால நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, அந்த ஒரு சுவட்டை பார்த்தாலே ஏ இது நல்ல மாடுறா அப்படின்னு சொல்லுவாங்களாம். நாம என்ன பண்ணிட்டோம்? இந்த பழமொழியெல்லாம் காதல வாங்கிக்கிறோம். ஆனா வாங்கி கொண்ட அந்த பழமொழியை என்ன செய்யறோம்? நாம கயிறு திரித்து விடுகிறோம். இப்படியாத்தான் இருக்கணும், இதுதான் அர்த்தம் அப்படின்னு நம்மளா நினைக்கிறோம். நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு நீங்க போடாதீங்க. இந்த மாட்டுக்கு சூடு போடுறதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு காரியம். அது வாயில்லா ஜீவன், அதுக்கு போய் சூடு போடலாமா? உங்களுக்கு நீங்க போட்டுக்கலாம். என்னன்னு கேட்டா, ஐயோ நான் இந்த மாதிரி தப்பா பேசிட்டேன், இந்த மாதிரி தப்பா பண்ணிட்டேனே அப்படின்னு உங்களோட மனசுல ஒரு மாற்றம் வரணும். சூடு போட்டாப்புல நீங்களா நினைச்சுக்கணும். அப்படிதான் உலகம் மாற முடியும். நான் இப்படியே தான் இருப்பேன்னாக்கா அது சரிப்பட்டு வராது. ஸோ நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படிங்கிறத இனிமே அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணுமே தவிர நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அன்னைக்கு சொன்னேன் இன்னைக்கு எல்லாம் கரெக்டா பண்றார் சொல்ல வேண்டாம். ஏன்னா சொன்னா பழமொழி தப்பு, நீங்களும் தப்பு.